நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருப்போம், கெடா வெட்டுக்கெல்லாம் போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்திருப்போம். அப்பாவுக்கு வந்து காலையில மட்டன் செஞ்சு வச்சுட்டு போனோம்ல, காலையில மீதமான இட்லி வச்சு எங்க டேடிக்கு லஞ்சை முடிச்சாச்சு மக்களே. அப்புறம் ஒரு நல்ல தூக்கம் ஒன்று போட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா சர்ப்ரைஸா வந்து எனக்கு என்னோட ஃபேவரட்டான ஸ்வீட் செஞ்சிருந்தாங்க. இது பேரு சுய்யம்னு சொல்லுவாங்க. இந்த ஒப்புட்டு இருக்குல்ல, பாசி பருப்புல வந்து பண்ணுவாங்க வெல்லம் போட்டு. இது வந்து பாசி பயிர்ல பண்ணுவாங்க.
ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆயுள் முடிஞ்சு போயிடும்.
ஆமா, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். My favourite snack, பிரியாவோட ஃபேவரட் ஸ்நாக். இதோட ரெசிபி வந்து நான் ஃபியூச்சர்ல அப்லோட் பண்றேன். இதை வந்து சுய்யம்னு சொல்லுவாங்க. நீங்க இதுக்கு வேற ஏதாவது நேம் வச்சிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் சாப்பிட்டது என்ன குறைச்சலா இருக்குன்னு தெரியல. அடுத்து ஐஸ்கிரீம் வாங்குவோம்ல, பாருங்க முகத்துல எவ்வளவு பிரகாசம், டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா அது குச்சி உடஞ்சு போச்சு. பொழுதுனிக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ஈவினிங்கா வந்து பூ பொறிக்க போயிட்டு இருந்தேன். அம்மாக்கு வேலை இருந்தனால. அம்மாக்கு என்ன வேலைன்னா பிரியாணி செஞ்சாங்க மக்களே. மார்னிங்கே மட்டன்ல இருந்து பிரியாணிக்கு கொஞ்சம் தம்பி போறாருல, அவருக்காக வந்து ஸ்பெஷலா வந்து மட்டன் பிரியாணி செஞ்சிருந்தாங்க. அப்புறம் நானும் நாளைக்கு மார்னிங்கே கிளம்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஐஸ்கிரீம் சாக்லேட்னு சொல்லிட்டு மீதி இருந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் தம்பி சாப்பிட்றப்ப வந்து பாசமலையை பொழிஞ்சிட்டு இருந்தாரு. அப்புறம் நான் வந்துட்டு 2-3 டைலாக்லாம் விட்டேனா, அப்புறம் வந்து அப்படி உனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாயில வச்சு துணிச்சிட்டாரு மக்களே. இந்த வடிவேல் டைலாக் மாதிரி அள்ளி அப்புங்கள் அந்த மாதிரி வந்து எல்லாம் சாப்பிட்டு அவ்வளவுதான் மக்களே. தம்பி சென்னை கிளம்பிட்டாரு. டாடா பை பை சொல்லி அவரை வழி அனுப்பியாச்சு. 3 டேஸ் லீவ்ல வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க ரிப்பீட்டு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆயுத பூஜைக்கு தான் வீட்டுக்கு போவோம். நம்ம நெக்ஸ்ட் வேற வீடியோல பார்க்கலாம். Bye guys, keep smiling.